அவன் தான் கும்மு கும்மு கும்மி அவாக்கு நேரிக்க.
கொஞ்சம் வேண்டாம் நீ போ.
நூடில்ஸ் நல்ல உதிரி உதிரியா வந்து விட்டது.
பானிபூரி மாதிரி வரும்.
பாட்டு பாடி கொண்டு வரானே.
நல்லதா ஒரு மழை ஒன்று வரப்போதும், அதை தெரியும்.
என்ன வேணும் நீங்க எனக்கு? என்ன வாங்கிட்டு வந்த நீ?
சுவாமி கறி டேஸ்ட் தான். இந்த மிளகாய் அவங்க அப்படின்னு வந்து அந்த குடும்பத்தோட இன்றைக்கு ஃபுல்லாக வந்து
இரவுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயா.
அம்மம்மா
நான் செல்வரூபன்.
செல்வன்.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அத்தையாக்கள் வீட்டை தான் வந்து நிற்கிறேன். என்னடா புதுசாக ரூபன் இன்று கொடுக்குறான மாதிரிக்கு நீங்கள் யோசிக்கலாம். உண்மையில் எங்கன்ற சித்தப்பான கராச்சிக்கு தான் காலம் ஒரு எட்டரை எட்டரை அப்படி வரும்.
உள்ளன
உண்மையில் ஏன்னு சொன்னால் இன்றைக்கு அவசரமான வேலை இருக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை என்று ஒரு அரை நேரம் பண்ணாலும் வேலை செய்வோம் என்று சொன்னால் தெரியும் தானே. கிழமை நாட்களில் ஃபுல்லாகவே வந்து அவங்க இந்த பழைய ஆட்கள் வந்து வேலை செஞ்சு கொண்டே இருப்பாங்க. அப்போ ஞாயிற்றுக்கிழமை என்று சும்மா நீ சேவ் செஞ்சாலும் வந்து போட்டு தடாண்டு கேட்ட உடனே வந்து எந்த பைக்கு தான், இந்த பைக்குமே பார்த்தீங்கன்னா சரியான டஸ்ட்டாக இருந்தது. அப்போ நான் பிசனை கேட்டேன், அட நீ அப்போ போகிறக்கு ஒன்றும் இல்லை தானே, அப்படின்னு இந்த பைக்கை கொண்டு சேவிஸ் போட்டு வா அப்படின்னு சொல்ல உண்மையில
நீ எப்ப பார்த்தாலும் அந்த காரியத்தோட தான் செய்வாய்.
இல்லை போய் வேலை செய்ய சேவிஸை போட்டுன்னு
அது
சேப்ஸ
வரட்டுமா?
அதுதான்.
போடலாம் தானே. தண்ணி கொண்டு போனா காசு கொடுக்கணும்.
ஆ ஆ ஒன்றும்
வேறு யார்கிட்டையும் கொடுத்தா கேட்டா காசு இல்லை தானே.
ஆ
பாருங்க மக்களே, ஒன்றுமே கழிச்சு கொள்ளலாம் கிடக்கு. அவ்வளோ தூரத்துக்கு இப்போ மைண்ட் செட்டில் அவங்களுக்கு கூடி போச்சு. அப்பம்மா உண்மையில நான் வந்து பிளான் பண்ணி சித்தப்பான கலாச்சாரம் காசு ஒன்றுமே தேவையில்லை, நாளைக்கு நான் சேவிஸ் போடுறேன், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் காசுனாலும் முடியும்.
கூடி போச்சு. ஓசியில செய்யலாம்.
கண்டிப்பா இந்த பைக் கண்ணோன்னு சித்தப்பா காசு கொடுத்தாலும் வேண்ட மாட்டார். அப்படி கேட்டாலும் வேண்ட காசும் இல்லை, என்னையோட எல்லாம் முடிஞ்சுது.
ம் அம்மா அந்த சங்கிலியோட
அம்மா சங்கிலியோட எல்லாம் முடிஞ்சுது. ஆ
ஓகே சரி, இனிமேல் ஒரு ரெண்டு மூணு நாளே பாவம் போவான்.
முப்பது வயசுலேயே ஒரு சங்கிலி அம்மா கட்டு போட்டு கழுத்துல நோக்கணும்.
சரி, எவ்வளோ எங்களுக்கு இனிமே இல்லைண்ணா சந்தோஷம். உங்க அம்மா பார்க்க பார்க்க உண்மையா எல்லாரும் சொல்லி ஆசைப்பட்டார்.
ரொம்ப சந்தோஷமோ ஆசையாக்கிற கவன்ற மனம் சுருங்கி அந்த
சரி.
மற்றது அந்த ஆம்பளை பிள்ளைகள்னு சொல்லி சொன்னா நிறைய ஆசைகள் இருக்கும்.
மாதிரி.
என்ன பைக் ஓடணும், யாரும் கொண்டு போகணும்.
ம்
நாங்க பின்னால ஒரு ஆளை பார்த்தா இப்ப நாங்க அவ்வளோ இந்த தொப்பி மாதிரி பார்த்து என்ன போல இருக்கிறாங்க.
ஆனா உண்மையா திருப்பி ஆனா திருப்பி காட்டுறா காட்டலாம். கவலை திருப்பி இதை காட்ட புரியாத ஆளுக்கு பொறுமையா நிற்கிறார். ஆ ஆ
எப்படி ஒரு ஆசையோ எப்படி ஒரு ஆசையோ.
அதான் அதான் சின்னவன் ரெண்டாவன்.
சரி சரி, காட்டல காட்டல, நில்லு நில்லு நில்லு, கண்கலங்காத நில்லு. அப்ப உண்மைக்குமே வந்து இன்றைய காணொளி வந்து எப்படி வந்து அமைய போதத்தை?
இன்றைக்கு நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை தானே, அப்ப
ம் ம்
ம்
மத்தியான பொழுதுக்கு நேற்று நாங்கள் நடுக மிரக்கறி காய்ச்சி சாப்பிட்றது தானே இல்லை.
அப்படின்ற மிச்சம் அப்ப
அப்ப நாங்கள் இன்றைக்கு அம்மா சொன்னா தனக்கு கறி வச்சு நூடுல்ஸ் போட்டு தர சொல்லி.
ம் ம்
அப்ப இன்றைக்கு அதை நாங்கள் ஒரு வீடியோ செய்வோம் வேண்டோம்.
நான் ஒரு வித்தியாசமான ஒரு சமையலை தான் இன்றைக்கு அப்ப இருக்க போகுது. உண்மையில பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட
உருளைக்கிழங்கு சோயா மீட்டு எல்லாம் போட்டு பிரட்டி காய்ச்சிட்டு நூடுல்ஸை வடித்து அதுக்கு போட்டு பிரட்டி அப்பளம் மிளகாயும் பொரிச்சு
ம் ம் சரி, உண்மையில அத்தையாக்கண்ட சமையல் வந்து கூடுதலாக எங்கண்ட வீட்டை சாப்பிட்றேன் விட இந்த அத்தை வீட்டை வந்து சாப்பிட்றேன்னா சாப்பாடு கொஞ்சம் உண்மையில நான் பொய்யா கதைக்கையில வேற லெவல்ல இருக்குது சாப்பாடு வந்து.
அதுக்காண்டி வந்துடாத
ஒரு சில விஷயங்கள் அத்தை அப்படி இப்படி கதைச்சாலும் அதை கூட நீங்க பெருசு படுத்தாங்க. போடுற கதை நீங்க வந்துடாத என்ற மாதிரிக்கு அது அப்படித்தான் கதைக்கும்.
இல்லைன்னு.
பிறகு போன் அடிச்சோண்டே இருக்கும். எங்கிற நான் சொன்னது அப்ப நீ நம்பிட்டியோ என்ற மாதிரி கூட இருக்கும். என்னது இந்த யார் குளிச்சு நீங்க இப்ப விடிஞ்சாக்கு?
ம் நான் முடிய வெள்ளன குளிச்சு சோம் இப்ப
நான் அக்கா
ஆ அப்ப வரைக்கையான சொன்னீங்க தானே
பிராண்டையில சோபா இல்லையாடா?
அத்தை அத்தை குளிக்க
ஓ ஓ
சொன்னீங்க நான் குளிக்க இல்லை முடியாது.
நான் குளிக்கல, உண்மை குளிக்க எல்லாம் குளிக்க போறேன்,
குளிக்க போறேன்னு சொன்னவா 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 சொன்னவா.
இல்ல
எல்லாம் குளிக்க போறேன்.
அப்ப எங்கட வீட்டுடா சோபா வெளியில வைக்கலாம்.
ஏ அவ்வளோ டஸ்ட்.
அப்படி என்னால ராத்திரி முழுக்க தட்டு தட்டண்டு தட்டி எல்லாம் கலட்டி கொண்டு துவைச்சு போட்டு எல்லாம் உள்ளுக்கு இறக்கியாச்சு.
அவ்வளோ குளிக்கலாம் எல்லாம் அடக்கி வச்சுக்கலாம் உள்ளுக்கு.
கவர் எல்லாம் காய.
ஆனா அத்தை பாருங்க, உப்பே வந்து ஒரு குமல் புள்ள மாதிரியே வந்து அந்த வேலையெல்லாம் வந்து புற அந்த ஒரு நல்ல பொறுப்பா செய்யுது.
நான் பண்றதா என்ன?
ம்
அது அப்படி என்ன வந்துட்டு அந்த கவரை கழட்டி கழிக்கிற மாட்டேன் அடிச்சுட்டு இல்லை கவர்.
அதுக்கு கவரம் இல்லை. ஆ அப்ப என்ன பாருங்க
ஆ உடுப்போல உடுப்போல கொஞ்சம் கிடக்கு கழட்டி
ஏழு
பாருங்க.
அம்மா கல் அம்மா கண்ட உடுப்போலம் கிடக்கு.
அது அப்படின்னு சொன்னா அப்படி ஒன்று செய்யலாம். அந்த மிஷின் பண்ணி வச்சு என்ன நான் வந்து
ஆ
இல்ல அதுல பெருசா அந்த போகாது, இந்த கும்மி அடிக்கிற மாதிரி வேற.
துவைச்சு காய விடுவேன். கும்மி அடிக்கிறேன்பா, அடிப்பன் கும்மி இப்போ உனக்கு நான்
சரி என்ன அப்ப இப்ப
ஒரு நீஞ்சு தூக்கவே சரி.
ஆனா சொன்ன நம்ப மாட்டீங்க, அன்றைக்கு நான் குளிச்சு போட்டு என்னோட ஒரு கெட்ட பழக்கம் ஒன்று இருக்குது சொல்லிடுறவன். அப்ப குளிச்சு கொண்டு வந்துட்டு இந்த டவுசரை வந்து இதுல போட்டுட்டேன், அத்தையா கண்ட பாத்ரூம் கொடியில போட்டுட்டு போட்டேன். அப்ப தான் பார்க்க சொல்லக்கூடாது கும்மு கும்முன்னு கும்மி அவாக்கு நேரிக்க பிடிச்சிட்டு. அப்ப நான் வந்து ஏழாண்டா விட்டுருக்கலாம் தான் அந்த டவுசர் சொல்ல.
அம்மாச்சண்டு.
ஆஹ் விதுத்தண்டு.
இருக்க மாட்டேன்.
அப்ப அப்புறம் நாற்பது கொடியில வந்து ரெண்டு டவுசர்ல கொடியில போட்டு கிடக்குன்னு பார்த்து உண்மையில ஒரு சந்தோஷம். அப்புறம் அப்ப இந்த டவுசர் வந்துட்டு உண்டு ஏடா மூதேசி இப்படி வேற மூதேசி உண்டிய ஏதாச்சுனார். பிறகு சொன்னா அப்ப மகள் பேசினாலும் தெரியும் தானே, இன்னும் அதிகமான ஒரு நானா சொல்லக்கூடாது. என்ன பண்ண இதுக்காண்டியே ஒரு கொஞ்சம் அவன் தான் இருக்கும்.
ம்
கொஞ்சம் வேண்டாம், நீ போ.
ஆஹ் இப்ப தெரியும் யோசிக்க குளிக்கே தானே.
அந்த தங்கமான சொக்க
சரி அப்ப வீசண்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுமே வந்து வளர்றதுக்கு நீங்க கொடுக்குற ஒரு ஆதரவாக இருக்கும் கண்டிப்பாக. வீசன் வந்து ஆனால் யோசிப்பான், அம்மா அந்த வீடியோ எடுத்தா எடுக்கல தெரியும் அந்த மாதிரி கூட ஆள் வந்து யோசிக்கும்.
அப்படித்தானே
வீசன் கால் பண்ணி கேட்டா சொல்லி வீடியோ ஒன்றுமே எடுக்கல, நீ
வருவான்,
அடுக்க
என்னத்துக்கு போனி வீடியோ என்ன அப்படி கேளு.
தெரியும் தெரியும் வருவான்.
நேற்று வீடியோ போடுகிறாங்க எனக்கு ஏ அவளா என்ன வேலை போன டயத்தோடு வேற ரெண்டு மணிக்கு தான் வேற நீ வாக்குன்னப்ப அப்படின்னு சொல்லுது.
வந்துடுவான் வந்துடுவான் பத்து பதினொன்றுக்குள்ள வந்துடுவான். தெரியுமா அவனுக்கு வீடியோ எடுக்க?
சின்ன சின்ன ஒரு வீடியோ துண்டு எடுக்க நடத்துன்னு சொல்லி அந்த அவன் எடுக்கிறான்.
ஆ
சித்தப்பா கண்டாலும் அவனுக்கு வெக்கம் வந்துடும்.
ம்
சரி என்ன அப்ப வேற என்ன செய்யணும் நீங்க?
நாங்க போய் செய்வோம், நீங்க போட்டு வாங்க.
ஓ உண்மையில பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் பண்ணி இந்த பைக்கில் நான் வந்து இப்போ அவசரமான இன்டர்வியூ போக வேண்டி கிடக்குது.
நீங்கள் போட்டுவான்.
ஓகே சந்தோஷம் உறவுகளே. அப்போ தொடர்ச்சியாக வீசண்ட வீடியோ வந்து நீங்க பாருங்க. அடுத்த கட்டமாக வந்து வின்சோ வச்சு வீடியோ எடுங்க. ஏன்னா சரியா நான் குழப்படியாக கிடக்குது சொன்னா நம்ம மாட்டேங்க. இப்போ அந்த மழை சீசன்கள் என்று சொன்னா இப்போ போலி அடிக்கிறதுக்கு தானே போல அதோட கொண்டு திரிகிற மக்கள் ரோட்டோட போலியை அடிக்க கூடாப்பா ரிமோட் கார்.
அப்படி தான் இப்போ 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 ஒரு கார் ஒன்று விட்டுக்கிறாங்க. இப்படி நின்று ஒன்று இப்படிதான் சாட்டி கொடுப்பேன் ரெண்டு.
ம்
ம் சரி என்ன ஓகே நான் வழிக்கிட்ட போடுறேன்.
ஆ
இன்றைக்கு இந்த சோயா மீட் பேக்கெட் தான் நாங்கள் வாங்கினாங்க.
என்ன சோயா வச்சு
அது தெரியும்.
அதை பிச்சு விடாது.
நீ தான் பற்றி சாப்பிடணும்.
நீ தான் வச்சு சாப்பிட்டு இருக்க.
இங்கே இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு தூள். அப்போ இதை நாங்கள் ஊற விடுறோம். இன்றைக்கு சோயா மீட்டு உருளைக்கிழங்கு தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் போட்டு பிரட்டி கறி வச்சுட்டு இந்த எல்லாட்டா இந்த சோயா மீட் இந்த இதை நாங்கள் தண்ணி விடணுமா?
சோயா நூடுல்ஸுக்கு போட்டு.
கிளட்டி விடுவாங்க.
ஓ பொரிச்சு தாங்கன்ற நாங்கள் பொரிச்சு உருளை நூடுல்ஸை வடித்து போட்டுட்டு கேரட்டு உருளைக்கிழங்கு வெங்காயம் ஈஸ்ட் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து ஸோ இதுக்குள்ளே போட்டு பிரட்டி தான் சாப்பிட்றது.
தனியாக
ஆனால் இன்றைக்கு நாங்கள் மத்தியானம் மண்டபடியாக அம்மா சொன்னால் சோயா மீட் உருளைக்கிழங்கு போட்டு நல்ல பிரட்டல் கறி வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமெண்டு.
கறிக்காக்காச்சு. ஓ அதானே இல்லை.
இப்போ அப்படி செய்வோம் அவன் உரைப்பாக இருக்குமெண்டு.
ம்
அதாவது வேலைக்கு முடிஞ்சிடும்.
உப்பு போடுவோம். இது கொதிச்சுட்டுது.
ஏன்னா அம்மா
மஞ்சள் போடுறது மஞ்சள் இதுக்கே
மஞ்சள் மடித்தானே. ஓ
மஞ்சள் வேண்டாம், மஞ்சள் வடி இருக்கா?
இந்தா.
மஞ்சள் ஏன் போடுறது
மஞ்சள் போட்டால் நூடுல்ஸ் வடிவாக இருக்கும், டேஸ்டாக இருக்கும்.
ம்
துசிக்கு போடுறது இல்லையே.
சரி.
ஓ நாங்கள் இதில் செய்து கொண்டிருக்கிறது இது வந்துருமே என்ன?
ஓ இனி வந்துடுவான்.
எங்க போட்டேன்
ம் எத்தனை
எங்க போன காட்டால நீ சொல்லுவா. அப்போ
இந்தா
நான் முத்திரையா போட்டேன் சொல்லுங்க.
ராசமாமா வீட்டு கொண்டு போன
ம் நல்லா கொதிக்கட்டும்.
முறை காணாத.
இப்போ எண்ணெய் விட்டா ஒட்டாம வரும்.
ஏ ஏ
ஐயோ எனக்கு எனக்கு வருத்தம்.
இந்த எண்ணெயை பார்க்கவே மாட்டேங்க.
அம்மா நல்லா ருசியாக சாப்பாடு தர்றாரும்மா.
பழக்கத்தை பார்த்தியோ? ஏற்கனவே ருசியா தரட்டுமா? தனக்கு ஏற்கனவே ஏற்கனவே இதாக கிடக்காம இப்போ இந்த எண்ணெய் எம்பிடுறாவா? எண்ணெய் விடாம செய்தாருன்னு சொல்லுவாங்க, ருசி இல்லையோண்டு. அப்போ என்னதான் நான் செய்கிறது?
புட்டும் சோயா விட்டு பிரட்டல் சாம்பாரும் புட்டுமா?
இரவுக்கு சாம்பார் வைப்பமென்று தான் நான் நினைக்கிறேன். புட்டையை மவிச்சு சா
எனக்கு செவ்வாய்க்கிழமை கோல போட்டியம்மா.
போட்டாடா
என்ன தேம்பா பண்டும் இல்லையோன்னு
தேம்பாப்பு கட்டிக்கலாம்.
தேங்காய் பூ நாங்கள் பிடிக்கத்தானே போகிறோம். யானி டைம் அங்கே இருக்கிறாங்க.
சுக்குக்கு தேவை.
ஆ
எல்லாருக்கும் இருக்கு. இதை போடுவோம்.
ஆ
ஐயோ அவங்க ரக்குன்னு
கொட்டாம கிட்ட பிடிச்சி போடு.
இதுலயே காட்டு நோட்டீஸ் கொண்டு போட்டுட்டேன்.
ஆ
மினுசுக்கு கொஞ்சம் மாத்திரட்டான்.
நீ கொண்டு ஒரு செடியோட அப்படி ஊக்குறாங்க.
இது நாங்கள் சொரியா தான் வாங்கினாங்கள்.
அவிஞ்ச உடனே
கால் கிலோ தொண்ணூறு ரூபா நாங்கள் வாங்கினது. அப்போ எங்களுக்கு கால் கிலோ காணும். இந்த அவியாட்டு மித்தம் கணக்காக வரும். ம் வந்தோடனே பார்ப்போம்.
நல்லா அவிஞ்சு வந்தோடனே நோட்டீஸ் என்ன பண்ணாலும்
ஆ நெஞ்ச பாருங்கோ, நூடில்ஸ் நல்ல உதிரி உதிரியா வந்து விட்டது. இதுதான் எங்களின் நூடில்ஸ். இனிமேல் நாங்கள் இதில் வட்டி போட்டு கறியலை இது ஒரு எதுக்க மாற்றணும்.
ம்
என் இதுக்கு தான் கறி வைக்க போகிறோம். சொன்னா வைக்க.
ஏ இதுக்கான கிடையாது.
ஆ சரி, இதை தாங்கோ, தண்ணியை தாங்கோ. நானெல்லாம் கட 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 கடன்னு வட்டி வைக்க இப்படி எல்லாம் கட கடன் வட்டி எல்லாம் வச்சுட்டு இந்த வேலையார் பார்த்த இங்கே உருளைக்கிழங்க பாவப்பட்ட வேலை செய்கிறது.
கடை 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 தம்பி தான்
நேற்று பார்த்தீங்கன்னா எங்கட கத்திய மினுசு முறிச்சு போட்டான்.
அது கலண்டு சரி
ஆ
இல்லை
அவனையும் சாப்பிடுவான்.
தூள் போட்டு காய்ச்ச தேவையில்லை.
ஆ
டேஸ்ட் என்ன வினுசு ருசி பார்க்கறதுக்கு மட்டும்தானே இதில் இருப்பான். இதெல்லாம் வெட்டி எடுக்கணும். உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய்,
ஆ இந்த
தண்ணி தானே
வெள்ளை வெங்காயம் இந்த தண்ணி இந்தா
அம்மா. எங்களோட பெரிய வெள்ளி சட்டி எங்க? நூறு சளி போட்டு சட்டியை தாங்க.
எந்த
ஏன் தண்ணி குடிக்க பதிக்கிறீங்க?
எந்த உள்ளி சட்டி
அந்த பெருசாயில கிடக்கு. அப்ப நாங்கள் இதுகளை வெட்டி பார்ப்போம். எங்க கத்தி? அந்த கத்தி கிடந்தாலும் தெரியும். விடாத.
உள்ளி உள்ளி
ஓ இதுக்கு போடுங்கோ. இப்படி கருவேப்பமில்ல உருவி எடுத்து ரம்பையிலே மண்டு வினுசாயில பிடிங்க கொண்டு வந்து தரும்.
ம் அவன் தூங்குற இதெல்லாம் இருப்பான்.
ம் இப்படி வச்சுட்டு ஒரு அறுபது ரூபா உருளைக்கிழங்க வெட்டுவோம்.
சின்ன சின்ன விடுவோம்.
ஆ பெருசாக வெட்டினா சாப்பிட மாட்டீங்கள?
சரி பல்லு இல்லை.
இல்லை அது நேரம் செல்லும் இல்லை அட கரையாக்கலாம்.
அதுதான் அது பொறிக்கிறேன்னு சொன்னால் சின்ன சின்ன நான் வெட்டி போட்டு எடுக்கலாம்.
ம்
இதெல்லாம் வட்டியும் பார்த்துருக்குறான் அம்மா.
ஓ அவன் வேலையெல்லாம் பார்ப்பான்.
ஆ
பாப்பா நல்ல அப்பளம் உண்டு.
எல்லாம் எடுக்காத.
பார் பார் பார்
அதில் அப்பளத்தை வெங்காயம் வெட்டுறாங்க.
இல்லை
இப்ப அப்பமா ரம்பையில வைக்கிறாங்க.
ஏன் ரெண்டு
நெருப்பு எரியுது.
போடு தண்டை.
அதை வலிச்சு வைக்கணுமா?
அம்மா பாரு இப்ப கவர் தான் பீஜோட கணனம்மா.
கௌதம் வீடியோ இருக்கான் பார்க்க தெரியுது. கௌதம் தான் வீடியோ மேன்.
நான்
நான் காலமை சாப்பாட்டுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா அதே மாதிரி தான் செய்கிறேன் நான்.
நாளைக்கு பள்ளிக்கூடத்துல என்ன கொத்து ரொட்டியோ?
இல்லை தோசை
ஏன் நம்ம ஒவ்வொரு நாளும் தோசை, அன்றைக்கும் தோசை.
எங்க ஒவ்வொரு நாளும் தோசை. ஆ நடுக தோசை சாப்பிடு,
அப்ப நாளைக்கு தோசை சாப்பிடு.
தோசை சாப்பிட்டா என்ன
நல்லதுதானே. மூடுதுன்னு சார்.
டீச்சர் சொல்கிறேன், நான் ஒவ்வொரு நாளும் வித்தியாசம் வித்தியாசமா கொண்டு வரியா.
அப்ப சொல்லு அண்டைக்கு என்ன கொண்டு வந்து கேக்கு
அப்படித்தான் வேண்டாம்.
அன்னைக்கு பேன் கேக் டீச்சர் கேட்டவா நான் கொடுத்தேன்.
இப்போ டீச்சர் கேட்டவா
கழுவு பாட்டிக்கே கழுவு.
டீச்சரை கேள்வி செய்தோணும் தாரதோணும்.
ஐயோ ஒட்டு பட்டு போச்சு.
அது அது அப்படித்தான் இருக்கும் விட கணக்காரு.
என் பள்ளிக்கூடத்துல நூறு செஞ்சுனாங்க சரியோ என்னத்தால வாழ்த்துறாங்க.
ம் அம்மா அந்த பெரிய வேலை மாதிரி சொல்லுவா தெரியுமா?
என்ன
இது ரம்ப
போடு.
தொட்டிக்க விளையாடுறவங்களுக்கு பார்க்க தேர நிக்குது.
வேற என்ன? சரி இங்க பாருங்கோ, இது உருளைக்கிழங்கு, இது தக்காளி பழம், இது பெரிய வெங்காயம், இது பச்சை மிளகாய், இது ரம்பையும் கருவேப்பமிலையும், இது உள்ளி.
வேறு வேறு தானே. ம்
இவ்வளோ தான் இதுக்கு சேர்க்க போகிறோம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து எப்படித்தான் காய போட்டு அந்த மோர் மிளகாய் வச்சாலும் இந்த மிளகாயை உப்புல ஊற விட்டுட்டு நல்லா வடிவா புளிஞ்சிட்டு பொரிச்சா எனக்கு இதில் ஒரு விருப்பம்.
அண்ணா வந்து சாப்பிட்டுட்டு
விருப்பம் தானே, எல்லாருக்கும் விருப்பம் தானே.
அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா அப்பளம், அப்பளம் முழுசா பொரிக்கிறது.
உனக்கு மாத்திரம்
ஆ
ஓ முழுசா முழுசா பானிபூரி மாதிரி இருக்கு.
முழுசா அப்படியே கார காரமாக சொல்லுவான். சரி இனிமேல் சட்டியை வைக்க பார்ப்போம்.
வாரான் வாரார் மாதிரி கிடக்குதா? என்ன அண்ணா வாராரே.
சத்தம்.
பைக் சத்தம் கேட்குது பாருங்க, பாப்போம். வேலைக்கு போட்டு வாரேன். இங்கே பைக் சத்தம் கேட்குதா? இங்கே வந்துட்டேன். என்ன வேணும் வந்து எனக்கு? என்ன வாங்கிட்டு வந்து நீங்க?
தட்டு கொஞ்சம் தட்டு.
ஒண்ணுமே இல்லையே.
என்ன வீடியோ வைக்கிறோம்
ஓ, நாங்கள் நோட்டீஸ் போடுறோம், நோட்டீஸ்.
நோட்டீஸா?
ஓ சரி, நான் பைக் சேவிஸில் போட தந்தவ.
நூடில்ஸ்
அது போட இல்லைடா, நான் பின்ன இப்போ போக போறேன்டா, வேலை கொஞ்சம் கிடக்கா. அம்மா என்ன சாப்பாடு?
நூடில்ஸ்
வீடியோ எடுக்கிறீங்களா?
ஓ
என்ன நான் பாருன்னு உனக்கு?
சத்தம் கேட்குது பைக். செல்ல நான் பைக் சத்தம் தெரியாது எனக்கு.
ஆ நான் மரட்டேன் வீடியோவுக்கு சாப்பாடு போக போறேன்.
வாங்க தான்.
ஆ சரி ஓகே.
ஓ வா.
அப்போ நாங்கள் நூடி சம்மா செஞ்சு கொண்டுருவோம். ஏன்னா மோட்டர் சார்ஜ் எனக்கு விட்டு தான் பாருங்க.
ம்
பின்னே அண்ணன் மோட்டர் சார்ஜ் சேல்ஸ் போடணும் பின்னே இருந்தால் போட இப்போ நாங்கள் சமைக்கிற பாருங்க போய் பாருங்க.
அவ அதுங்க அப்பளம் பண்ணி பார்க்குறா.
கொதிக்கட்டும்
எல்லாருக்கும் கணக்காக கிடக்கணும். என்ன
கொதிக்கட்டும். பப்படம்
பொரிய என்ன அம்மா?
பத்து என்ன
பாத்தீங்கன்னா பொறிக்கிறா அம்மாவா.
என்ன வந்தாங்க?
பாத்தீங்கன்னா இந்த அப்பளத்தை தான் பிடிக்கும். ஏன்னா இது பானிபூரி மாதிரி, இது பானிபூரி மாதிரி வேறு.
கடையில் வாங்கினேன். இந்த அப்பளம் சுசி.
இந்த அப்பளம் மேம்பட பிரேமா அனுப்பின அப்பளம்
ஆ அது இல்லை
ஐயா முடிஞ்சது.
கிடாக்குது ரெண்டு.
எப்போதான் தொடங்கின வீடியோ?
அது அண்ணா
கொண்டா கொண்டாங்க சைக்கிளுக்கு ப்ளவுஸ் போட்டு வேணாம் தானே
டைம் இல்லையோ?
இல்லை சொல்ல
ஆ வீடியோ தொடங்கிதா?
எல்லாருக்கும்.
ஓகே.
பப்பட பொரியல்
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைனா கொஞ்சம் வேற நேரம் வேலை கிடக்குன்னு சொல்லி தான் மாமா கூப்பிட்டு அப்போ சரியான்னு சொல்லி போயிட்டு வந்தோம்.
அப்போ போக போறீங்க?
ஒரு சாப்பாடு வர சொன்னேன் பின்னேரம் ஒரு ரெண்டு பைக் ஏதோ சைஸ் போனோம் போய் போட்டுட்டு
ஆ
அது ரெண்டு பேரும் தானே.
வரோம். ஓ மறக்கறி தானே இருங்க அம்மா.
உருளைக்கிழங்கும்
ம் சோயா மீட் என்ன இப்போ பொரிச்சு போட போறீங்க?
இந்த
அது பொரியும்.
ஓமனே மஸ்தோயாமிட்டு பொறிச்சு போடுவோம். அரைவாசியை கறி காய்ச்சிட்டு
ஆ இல்லை அப்படி போகணும்.
சீ
கடிக்க காட்டுங்க
பிரட்டி கறி வாங்கிடுவோம் நல்லா இருக்கும் சாப்பிட.
அப்படித்தான் வைக்க போகிறோம்.
ஏன் சோறு சும்மா காசு இல்லையே.
வச்சுட்டு சோயாமீட்டை போட்டு கிண்ட போகிறோம்.
ஆ அப்ப
இல்லை இன்றைக்கு நாங்கள் நூடுல்ஸை செய்வோம்.
வாங்க மாமா அப்படி. ஆ ஏன் சாருங்க?
கடிக்கு
ஆ
நாளைக்கு எனக்கு செவ்வாய்க்கிழமை கோலை போட்டி தேங்காய் பூ வேணுமா?
இதானே வீடு, இதானே வீடு.
உனக்கு தேங்காய் பூ அதான் அந்த கணக்கா
என்ன கிலோ கோலை போட்டி செவ்வாய்க்கிழமை?
கோலம் போட்டுக்கு போடணும் தேங்காய்.
இது மிளகை
இருமா போகுது
ஐயோ கொஞ்சம் கூட போடு.
மிளகு
அப்படி அதாவது ஆ பொரிச்ச மிளகா இது செத்தல் மிளகா இல்லை இவனை சாப்பிடு
எனக்கு அதான் விருப்பம்.
எனக்கும் பிடிக்கும்.
இல்லை கலகலண்டு வரணும். என்ன
ம் சரி, இதெல்லாம் பொரிச்சு போட்டு நூடில்ஸ் செய்ய பார்ப்போமே.
ஓ
இது உருளைக்கிழங்கு பொரியட்டும்.
உருளைக்கிழங்கு பொரிச்சு போடுறதம்மா?
இல்லை பொரிஞ்சு கொண்டு வர தன் வெங்காயம் இதில் போடுற தக்காளி பழம்
அப்போ கறிக்கு. ம் ம்
என்று சொல்லுவீர்கள். உருளைக்கிழங்கு அவியல பொரியல என்று
ம்
இங்கேயும் போடு சொல்லிக்கட்டும்.
அது கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வர வெங்காயம் உள்ளி போடுவோம்.
ஆ
ரெண்டு கறிக்கும் உருளைக்கிழங்கு பொரிகிறதுல இல்லை.
அவன் தம்பியை வேற நம்ம குளிக்கிறான் தொட்டிக்கே.
பின்ன குழம்பு தானே
சின்ன பிள்ளை வீட்டு கடைக்குட்டியெல்லாம் பிடித்தான் யானை குட்டி மேல இருந்து தட்டி குடிக்கணும்.
இந்த
மின்னுக்கு அங்கே போக தேர நிற்குதான். வெங்காயத்தையும் போடுவோம்.
ஆமா, அது கழுவுதான் இருந்தா
தம்பி இந்த காதை பிடிச்சின்னு வாடா.
பொரிப்பேன் மேல சின்ன கடை பொறிச்சு விடுவோம். பள்ளி பள்ளி கண்டு.
நீ போட நான்
சரி
அங்கே
நான் நினைச்சேன் நம்ம வீட்டை வீடியோவில் நடக்கணும், அதுக்கடையில எல்லாம் ரெடி ஆகிட்டேன்.
புண்ணா வந்தால் நான்
நேற்றையும் போட இல்லை.
ம் வேலைக்கு போனால் தான் சரி, ஒன்றும் செய்யலாம் கிடக்கு.
அம்மா மழை வேற போல என்னட்டு போப்புறா கராச்சிக்கு புழங்குது
அது சும்மா உனக்கு
உள்ளி
புழங்குது என்ன நான் கராச்சிக்கு போப்புறேன்.
நீ குளி சத்தம் நான் ஊத்துறேன்.
அது குளிக்க குளிக்கிறோடா போடா சொல்லிங்க போடா.
ஒரு நாள் தாங்க.
இது குழம்பு
அம்மம்மா பாருங்க சின்ன பிள்ளை மாதிரி தேங்காய் திருவுற.
இது களவாத்துருவோம்மா.
என்ன ஒரு மணியா என்ன சமையல் முடிக்கும்?
ம் இது கொஞ்சம் உப்பு போட்டால் தான் நல்லா இருக்கும். உருளைக்கிழங்குல புளி
நான் அங்கே நினைச்சு நொண்டைக்கு மச்சன் தானே அம்மா நல்லபடியாக சமைச்சிருப்பான். நான் மறந்து போனேன்,
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமையும் ஆ
மறந்துட்டேன். ஓகே, இது நல்லபடியாக வதங்கி கொண்டு வரட்டுமே நம்ம.
ம் நல்ல வடிவா வரும் வதங்கும். வதங்கி கொண்டு வரத்தான் கருவேப்பமில்லை.
வதங்கட்டுமே. ம் ஒரு பச்சை மிளகாயெல்லாம் கீறி போடுங்க.
அம்மையா தான்
என்னம்மா இந்த இது வதங்கி கொண்டு வருது ரொம்ப
என்ன வதங்கிட்டோம்மா? ஆனால் தக்காளி பழம் போட உடனே இல்லை தெரியுமா?
ஏ நல்லா
நல்லா இருக்கும்.
எனக்கு பிடிக்காது.
தக்காளி பழம் இந்த கறிக்கும் ஒரு டேஸ்ட்டு.
மீன் கறிக்கு தான் நல்லவன் சொல்கிறது.
என்னதுக்கு?
மீன் இல்லையே வதங்கிட்டு இப்போ தக்காளி பழத்தையும் போடுவோமே.
ம்
ஓகே, இப்போ
சரி,
இந்த புளி நீங்க இதை வந்து புளிச்சுட்டு
அதுக்கு கொஞ்சம் இது பொரிஞ்சு வரட்டும்.
அம்மம்மா அம்மம்மா தேங்காய் திருவுங்க திருவுங்க
வாசனை ஆ
சரி, பொரியட்டும்.
பொரியட்டுமே நல்ல வடிவா. சோயா மிட்டாயும் போடுவோமே.
இது மத்திய மிளகாய் எல்லாம் பொரிஞ்சு என்ன மாதிரி பண்ணலாம்.
பொரிஞ்சு வந்துட்டு
இதுவும் கொஞ்சம் நேரம் கொதிச்சது.
உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்தது இல்லையே?
புளிச்சாது
கடையில் பண்ண சோயா மிட்டாய்
முறை
கடையெல்லாம் நெசவாங்க ஊற்றுவாங்க.
இல்லை, பேக்கெட் சோயா சொரி சோயான்னு இருக்குல்ல.
நாங்கள் கூடுதலாக சரி தானே வேண்டும். நாங்கள் அதான் நாங்கள் கேட்டோம்.
ம் அம்மம்மா பால் புளிக்கிறா நெஞ்சு.
பஞ்சு பஞ்சாகிறாங்க.
ம்
இங்கே பாருங்கோ, சோயா மீட்டு அந்த மாதிரி வரும். மினுசுக்கு பிடிச்ச கறி.
இதுவுமே வந்து என்னுடைய பொரியட்டும் என்ன?
பால் விடையக்க
ம் ஆமாம், பொரிஞ்சு வரட்டுமா?
காணுமா கறி?
ஓ, இது பால் நல்லா இருக்குமா?
ரெண்டு பூ விளையாட்டுக்கு
ம் பாலை விடுவோம் என்ன?
ம்
இனி சத்தம் கேட்காது.
போடு.
தூள் போடுவோம். புளி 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 புளி.
அப்பளமெல்லாம் பொரிச்சு வச்சாச்சு என்ன?
ம்
ஓ,
தூளை போடுங்க. இல்லை கொதிச்சு வந்து வருதா? ரசமுத்து வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ரஜி தூள்
கணக்கு தூக்கலாம்.
அது பேக்கெட் வந்தது.
அதை போட போகிறீங்களா?
காணும் காணும் காணும்
ம்
தூள் கூடிட்டு.
அது இதுக்கு எங்கிட்ட நானும் எல்லாம் திருப்பி வச்சிருக்கோம்.
நல்லது.
அந்த இது மசாலா
ம்
வா, சோயாபீன் கறி வந்து ரச்சி கறிமே வேறு லெவலில் இருக்குமே. நூறு சாப்பிட
புளி எடுத்துன்னு
பிரட்டி ஒரு கறி.
தக்காளி பழம் போட்டேன்.
அது காணாது கொஞ்சமா.
புளி தக்காளி பழம் முட்டை தானே, புளி தேவை இல்லை.
இல்லை, இது கொஞ்சம் கொதிச்சு அவியட்டும் என்ன.
ம் ஓகே, இப்போ இந்த சோயா மீட்டுக்கு வந்து ஒரு தூள் வந்தது தானே, இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குமே, நல்ல வாசமாக இருக்கும்.
இதான் வந்தது இங்கே. ம்
அப்படியே போடுறது.
ஒரு பேக்கெட்டுக்கு வந்தது ஒரு தானே போட்டால் தான் இந்த தூள்.
ஆ நூடில்ஸ் எப்போ போடுறது?
அது கறி நல்லா பிரண்டு கொதிச்சு கொண்டு வர கீழே இறக்கி வச்சுட்டு அதை போட்டு கிளறி விட,
ம் ஏ அதை தனியாகவே விட்டு சாப்பிடலாம் போல கறியை விட்டு.
அதை விட இப்படி போட்டு புல்லா கிளறி கிண்டுறது வடிவு.
என்ன கொஞ்சம் கறியை கிள்ளி வச்சு போட்டு.
ஓ, கொஞ்சம் தக்கிளி தண்டு இது நல்லா
ஓகே, இந்த கறி வந்து நல்ல கொதிச்சு பிரண்டு வரணும். கொஞ்சம் தூள் போடலாம் போலக்கம்மா என்ன?
அம்மா கொண்டு சொல்லு.
அம்மம்மா வரேன், தூள் பண்ணியே கொண்டு வாங்க. ஆம், வெள்ளையா இருக்கு என்ன கறி?
ம்
அம்மா டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா?
கையில வாசத்தை.
வாசம் வேறு லெவலில் கிடக்கு என்ன?
புளிச்ச
ஓகே, இப்போ இது வந்து கொதிச்சு நான் கொஞ்சம் தூளும் போட்டு கொஞ்சம் ரக்கிற பருவம் வரைக்கும் காட்டுறோமே. இப்போ வந்துட்டு நல்லதாக ஒரு மழை ஒன்று வரப்போதும். அதை தெரியும், மேகம் இல்லாமல் வந்து கருத்து கொண்டு வந்துட்டுது. எங்களை கோழி இல்லாமல் வந்து இருந்து சாப்பிடுது. இங்கே பாருங்க, நல்ல மழை தான் வந்து வரப்போகுது.
இல்லை, நான் இப்போ சோவா இது கழட்டி போட்டு போயிடுச்சு.
ம் நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்குன்னு.
காய இல்லையே, இப்படியே இருக்கணும், மழை வரக்கூடாது.
மழை வரக்கூடாது, நல்லா இருக்கும். இது வடிக்காது எப்படி கோப்பை மேலே அங்கே வடிச்சிச்சு, சைட்டில் வடிச்சு வந்துட்டு எடுங்க.
ம்
நீங்கள் வைக்கிற போல ரப்பர் கோப்பை.
ஆனால்
அம்மா அந்த மூளையை பாருங்க. வாவ், சோயா மீட் கறி வேற உள்ள வந்துட்டேன்.
மூடி எடுத்து கொண்டு வர டென்ஷன்.
ஓகேயா? பத்தி வர ஒன்றுமே கொஞ்சம் பத்தி வரட்டுமா?
வத்தி வரும் தண்ணியாக தகடாக்கு.
ம் ம் கறி நல்லபடியாக வந்து கொதிச்சு கொண்டு வந்துட்டு இப்போ அம்மா வந்து ரக்க போகிறேன். அம்மா ரக்கி பாயில வைக்க போறீங்க?
எங்க வீட்டுக்கு கொண்டு வாங்க, சாப்பிடுவோம்.
இல்லை, மழை கிளைமேட்டுக்கு சாப்பிட நல்லா கிடக்கு.
மழை
நல்லா இருக்குது.
இந்த
இங்க பாருங்கோ கறியே.
ஆமாம், நோட்டீஸை போட்டு பிரட்டுங்க. அம்மா அப்படி வாங்க அங்கால.
ஆ
ஆமாம்மா. ஓ
ஆ மழையில வருது.
இப்போ ஒன்றும் செய்யா, நீங்கள் வாங்க. அம்மா மிளகா எனக்கு பெரிய மிளகா எனக்கு கவு வந்துட்டான் கணக்கு அவன்.
கறியை கிள்ளி இருக்க உங்களுக்கு அப்ப வச்சுட்டு
என்ன கொஞ்சம் வைங்க காணும்.
காணுமே.
ஆமாம், ஆனால் கொஞ்சம் ரெண்டு பேரே இல்லை கறி.
இதுக்கு மிஞ்சி என்ன விரல்றது?
திரண்டு தண்ணீர் போட்டு
நூடிஸை போட்டு கண்டுங்கம்மா.
கோப்ப காம்பாங்க.
கவுத பாட்டு பாடி கொண்டு வாரான். இஞ்சி மலைக்கு வந்து பாட்டு பாடி கொண்டு வாரான்.
அதான் பாவம்.
ஓகேங்க, நூடில்ஸ் எல்லாம் போட்டு அம்மா பிரட்ட போகிறா. இனிமே
ஏறாக நீங்க கூப்பிடுங்க.
ஜெனசனை கூப்பிட்றாங்க, சாப்பாடு இவ்வளோ இருக்கு, கூப்பிடு.
வரட்டுமா சாப்பிட?
மத்தியானம் அங்கே போகணுமாம். ஆமாம், ஆஃபீஸுக்கு போகணுமாம். இப்போ வேண்டாம் அந்த சாப்பாடு. சரியே? ஆ பிரட்டுங்க. ஓகேங்க, பாருங்க அப்படியே வந்து சட்டிக்கை போட்டு அம்மா பிரட்டுறா நூடில்ஸே.
கோப்ப காம்பாங்க.
எனக்கு என்ன கறி கூட்டிகிட்டு போட.
இந்த விட போடணும். சரி இல்லை
ஆ தம்பி சின்ன வாழையில நோண்டினோட தம்பி. ஓகே, இப்போ நாங்கள் இதை பிரட்டி எடுத்து போட்டு அப்படி வாழையில போட்டு சாப்பிடுவோமே கொஞ்சமா.
வாழை இலையிலே
ஓ நீங்கள் சொன்னால் இப்போ வந்துட்டு சமையல் முடிஞ்சு எனக்குமே வந்து டைம் ஆகுது. இப்போ வாழையில எல்லாமே வந்துட்டு பழி வச்சுக்கிட்டாக்க நான் இங்கே கொண்டு வந்து காட்டுங்க அம்மா.
நான் பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ் அப் ஆகி வந்துட்டு
அம்மா போடுங்கம்மா அள்ளி
கொஞ்சம் சுப்ரசப்பாய் வந்துட்டேன் நான்.
வாழையில பாருங்க.
அப்பளம் மிளகாய் எடுத்தேன்
அம்மா ஒரு அப்பளம் மிளகாய் போட்டு விடுங்க.
ஆ இங்கே தம்பிக்கு அப்பளம்
போடடா.
எனக்கு
மிளகாயம், அம்மம்மாக்கு இங்கே பாருங்க. அம்மம்மா சாப்பாட்டு ஃபுல்லாக காட்டுங்க. அப்படியே போ கோப்பியோடு கிட்ட வாங்க,
அப்படி
காணும் காணும்.
கிட்ட கொண்டு காட்டு அப்படியே ஃபுல்லாக பாருங்க. எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஓகே, இப்போ எனக்கும் போட்டாச்சுது. நானும் அம்மா மண்ணில் சாப்பிடுவோம்.
இது சரி.
ஓ கறி இங்கே பாருங்க, கறியுமே வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் கறி சைட்டால் விட்டுட்டு ம் நல்லா இருக்கும் குழச்சி சாப்பிட.
ஏன்
கறி விட்டாலும் குழச்சி சாப்பிட ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அம்மா சாப்பிட முடியும்.
நான் சாப்பிடுவேன், நீங்க சாப்பிடுங்க.
ம்
மினுசு மினுசு கப்பளம்
உப்பு அப்படி?
போதும் விற்குதுன்னு சாப்பிடுறது.
அந்த முழங்கை சாப்பிட நல்ல கிளைமேட்டாக இருக்குண்ணே, மக்கையும் இல்லை.
பானையோட தண்ணி.
ஏன்னாம்மா நல்ல கிளைமேட்டாக இருக்குல்ல.
ம் மிளகா கடிச்ச நீ மினுசு?
ம்
ஆ அதான் விற்கிது.
ம் சாப்பிடுங்க. கிளைமேட் கறி டேஸ்ட் தான். இந்த மிளகாய் இருப்பாங்க அவன் அப்படின்னு வந்துட்டு
வடிவா சாப்பிடுங்கோ.
எங்களோட குடும்பத்தோட இன்றைக்கு ஃபுல்லாக வந்து நூடில்ஸ்.
இரவுக்கு வேற
சரி, அப்புறம் பார்ப்போமே.
கத்தரிக்காய் குழம்பும் காய்ச்சி புட்டும்
ம்
அன்றைக்கு ஃபுல்லா சோறு இல்லை நம்ம.
அவிச்சு. ம்
அம்மாவுக்குமே வந்துட்டு சோறை விட இதுதான் பிடிக்கும் போல.
குடிக்கும் தண்ணி அடையிட்ட விட்டு செய்கிறா.
ம் என்ன நன்ன விட்டேன் நான்?
இந்தாலும்
கரைச்சி விட்டேனா?
ஆ உண்மைக்குமே உருளைக்கிழங்கு நிறைய அவிஞ்சிட்டேன்.
ம் பொரிஞ்சது
ம் அள்ளி சாப்பிடுங்க.
ஆமா, சாப்பிடு.
ம்
இது தன்னோட சாப்பிட்டேன். உழைக்குது
ஆ
பக்கெட் சோயாபீன் தான் நல்லா இருக்கு.
எது? ஓ உண்மையா அந்த பாக்கெட் தண்ணி எல்லாம் அதுவும் அதுக்கு வர தூள் இன்னும் டேஸ்டா இருக்கும்.
ம்
அந்த பொரிச்சு போட்டுதுன்ற விட இதுல தூளுவல் அந்த சோயா மீட் தூள் எல்லாம் போட்டு
ம்
அதே மாதிரி நல்லா இருக்கு.
உருளைக்கிழங்குல நல்லா நல்லா கிடக்குது.
ம்.
உருளைக்கிழங்கு இந்த சோயாபீன் இது வந்து நூடுல்ஸ் வேணா அவிஞ்சிட்டேனே.
ம் கணக்கான பருவம்.
மேலே என்ன மழையுமே வந்து வரப்போனால் உள்ளுக்க போகணும் எடுத்துக்கொண்டு. அவங்க இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருந்து மறக்காம ஃபோன் பண்ணுங்க. உண்மைக்குமே முதல் லெவலில் இருந்தது. கண்டிப்பாக அப்படின்னு மறக்காம ஃபோன் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ நாங்கள் சந்திப்போம். என்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க.
ம்
நாங்கள் இதை முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.
மழை.